உடையார் பாகம் ஆறு, அத்தியாயம் பதினேழு. இரண்டு வீரர்களுக்கு இடையேயான சண்டையை பற்றிய சிறு முரசு செய்தி சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரை அடைந்தது. கிருஷ்ணன் ராமனும் பழுவேட்டரையரும் மூவேந்த வேளாளரும் அருண்மொழி பட்டனும் ராஜேந்திர சோழரும் இருக்க இந்த விஷயம் விவாதத்துக்கு வந்தது. சக்கரவர்த்தி, நீங்கள் வந்து இந்த இருவருக்குமான போரை நடத்தி கொடுங்கள் என்று சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் அரசரை அழைத்தார். நல்லது, நான் இதற்கு நடுவராக வர சம்மதிக்கிறேன். ஒருவேளை காரி குளிப்பாகை அடிபட்டால் அதற்கு குடிபோதைதான் காரணம் என்று சொல்கிறேன். இன்னும் வேகமாக வீரர்களிடம் மது தடை பற்றி பேசுகிறேன். நீங்கள் நடுவராக அந்த இடத்துக்கு வருவதாக இருந்தால் மெய்க்காவல் படையினரின் வேலை சற்று அதிகமாக இருக்கும், அருண்மொழி பேசினான். அது உன்னுடைய விருப்பம் அருண்மொழி, எனக்கு அதில் ஆட்சேபனை ஏதும் இல்லை என்றார் அரசர். அருண்மொழி வணக்கம் தெரிவித்துவிட்டு விரைவாக வெளியேறினான். மறுபடியும் சிறு முரசு ஒலித்தது. சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் நாளை காலை ஒரு விற்போர் நடக்கும் என்றும் காரிக்குளிப்பாகை விச்சாதர முத்திரையன் இருவரும் போரிடுவார்கள் என்றும் இதை வேடிக்கை பார்க்க வருகின்ற எவரும் கையில் முழங்கை நீள குச்சி கூட இல்லாமல் வரவேண்டும் என்றும் அவர்கள் கடும் சோதனைக்கு பிறகே அந்த அரங்குக்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் அந்த முரசு சொல்லப்பட்டது. தஞ்சை நகரம் தீப்பற்றி கொண்டது போல இந்த விஷயம் பற்றி பேச துவங்கியது. காரி குளிப்பாகை பயந்தான். பயம் போக்க குடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் தஞ்சைக்கு அடுத்த பகுதியில் மது கிடைக்கவில்லை. அதனால் புறம்படிக்கு போய் மது கடையில் அமர்ந்து குடித்தான். தனியே புலம்பினான். வெளிச்சம் வரும்போது மக்கள் கடை தெருக்களில் குழும ஆரம்பித்தார்கள். பலகார கடைகளில் ஆவி பறக்கும் வெள்ளை பணியாரங்கள் விற்கப்பட்டன. ஜனங்கள் அன்று நடக்கப் போகும் வில் வித்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு முன்பு நடந்த விதம் தனிப்போர் பற்றி அவரவருக்கு தெரிந்த கதைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருந்தார்கள். வெயில் மெல்ல மெல்ல ஏற துவங்கியது. காலை உணவு முடித்த ஆண்கள் வெற்றிலையும் பாக்கும் வாங்கி கொண்டு தின்பண்டங்களை வாங்கி கொண்டு வேர்க்கடலை உருண்டைகளை வாங்கி கொண்டு மடியில் இறுக்கி கொண்டு அங்கு விற்போர் நடக்கின்ற வசிஷ்டேஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் போனார்கள். மேடை அமைக்கப்பட்டிருந்ததையும் சுற்றிலும் வட்டமாக சவுக்கங்கட்டைகளாலும் மூங்கில் கொம்புகளாலும் தடுப்பு போடப்பட்டிருப்பதையும் பார்த்து வியந்தார்கள். அடடே, ஒரே இரவில் இடத்தையே மாற்றிவிட்டார்களே என்று அதிசயப்பட்டார்கள். திடலை சுற்றி மேடாகவும் நடுவே அந்த திடல் சற்று பள்ளமாகவும் இருந்தது. மக்கள் முன்னே போய் இடம் பிடித்து கொண்டார்கள். நல்ல வேளையாக எங்கிருந்தோ வந்த ஒரு மேக கூட்டம் கதிரவனை மறைத்து கொண்டது. வெயில் சட்டென்று தாழ்ந்து குளிர்காற்று வடக்கே இருந்து வீச துவங்கியது. இன்னும் கூட்டம் சேர்ந்தது. பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பகுதியும் நிரம்பியது.
சட்டென்று ஒரு கழை கூத்தாடி கம்பு ஊன்றி வேலி தாண்டி நடுத்திடலுக்கு வந்தான். எல்லோரும் ஓ என்று கத்த அவன் அந்த கம்பை வைத்து கொண்டு விதவிதமாக நடனமாடினான். ஜனங்கள் கைத்தட்டி ரசித்தார்கள். கிராம அதிகாரி போதும் என்று கைத்தட்டியதும் சரட்டென்று அவன் இரண்டு கம்புகளையும் கீழே ஊன்றி இறங்கி அவைகளை தோளில் சுமந்தவாறு வெளியே போனான். ஜனங்கள் அவனுக்கு ஆரவாரம் செய்து விடை கொடுத்தார்கள். பிறகு ஒரு குதிரைப்படை வேலிப்படலை திறந்து கொண்டு உள்ளே வந்தது. அரசரின் மெய்க்காவல் படை அது என்று தெரிந்தது. எல்லோரையும் உற்று பார்த்தது. சந்தேகம் உள்ளவர்களை அருகே அழைத்து விசாரித்தது. ஏதேனும் ஆயுதம் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டது. அங்கு உள்ளவர்கள் இல்லை என்று சொன்னார்கள். அதே நேரம் காரி குளிப்பாகை வந்துவிட்டதாக தகவல் தெரிந்தது. எல்லோரும் காரி குளிப்பாகையை பார்க்க எழுந்தார்கள். காரி குளிப்பாகை கட்டை ஏறி உள்ளே குதித்தான். கை கட்டி நின்று கொண்டான். விச்சாதர முத்தரையன் படலை திறந்து கொண்டு உள்ளே வந்தான். வந்ததும் கை கூப்பி சபையினரை நோக்கி வணக்கம் சொன்னான். சபை ஆசீர்வதித்தது. இவன் சோழ வீரன், அது பார், உள்ளே நுழைந்ததும் கையை கட்டிக்கொண்டு விரைப்பாக மரம் போல நிற்கிறது என்று காரி குளிப்பாகையை பற்றி மக்கள் குறைப்பட்டார்கள். கூட்டம் ஏ யூ என்று கத்தியது. வெளியே எக்காலம் கேட்டது. சிறு முரசு ஒலித்தது. அரசர் வரும் வழியில் கருப்பு உடை அணிந்த குதிரைப்படை வீரர்கள் வந்தார்கள். அவர்கள் குதிரைகள் வேலி தாண்டி உள்ளே குதித்தன. சுற்றி வேகமாக வந்தன. அங்குள்ள ஜனங்களை உற்று பார்த்தனர். அவர்கள் கையில் உள்ள சாட்டைகளால் சவுக்கங்கட்டைகளை அடித்தார்கள். சவுக்கங்கட்டைகளில் சாய்ந்திருந்த மக்கள் சற்று விலகி இருக்கும்படி மிரட்டினார்கள். ஜனங்கள் அமைதியாக இரண்டடி தூரம் சவுக்கங்கட்டையிலிருந்து விலகி நின்றார்கள். குதிரை வீரர்கள் படல் வழியாக வெளியேறினார்கள். அரசர் இருக்கும் இடத்தை சுற்றி குதிரையோடு வந்து நின்று கொண்டார்கள். அரசர் அங்குள்ள மேடை மீது தாவி ஏறினார். மேடை மீது நின்று கொண்டார். மேடையில் உயரமாகவும் சவுக்கு நட்டு பந்தலும் போடப்பட்டிருந்தது. அரசர் வந்ததும் ஜனங்கள் முண்டி அடித்து கொண்டு சவுக்கங்கட்டைகளுக்கு அருகே வந்தார்கள். அரசரை பார்த்து துணிகளை விசிறி கையை அசைத்தார்கள். அரசர் பதிலுக்கு வணக்கம் சொல்ல அத்தனை பேரும் கையில் உள்ள துணியை மீண்டும் விசிறி வணக்கம் சொன்னார்கள். பிறகு அரசரையே கை கூப்பியபடி பார்த்து கொண்டிருந்தார்கள். அரசர் அந்த மேடையில் அமர எல்லோரும் அமர்ந்தார்கள். அரசர் அமர்ந்ததும் முதல் மந்திரி சேனாதிபதி பிரம்மராயர் வந்து சேர்ந்தார். படிகளில் மெல்ல ஏறினார். அரசரின் வலதுபுறம் அமர்ந்து கொண்டார். மூவேந்த வேளாளர் வந்ததும் ராஜேந்திர சோழரும் பின்னாலேயே படியேறினார். பழுவேட்டரையர் தாவி தாவி மேடைக்கு போனார். பிறகு பஞ்சவன் மாதேவியும் பட்ட மகிஷி வானதியும் படியேறினார்கள். சிறு முரசு ஒலிக்கப்பட்டது. ஓலை நாயகம் ஒருவர் வேலி தாண்டி உள்ளே வந்து அரசரை வணங்கினார். அரசர் சரி என்று தலையசைக்க ஓலை நாயகம் கையில் இருக்கின்ற ஓலையை பிரித்து படித்தார்.
காரிக்குளிப்பாகைக்கும் விச்சாதர முத்திரையனுக்கும் அவர்கள் விரும்பிய வண்ணம் தனிப்போர் நடக்க இந்த கிராமம் ஏற்பாடு செய்திருக்கிறது. தனிப்போர் நடத்த வேறு யாரும் கேட்டுக்கொள்ளவில்லை. இவர்களாகவே விரும்பி ஒருவரையொருவர் பல இடங்களில் நிந்தித்து கொண்டு இதை தீர்க்கும் வண்ணமாக போர் புரிகிறார்கள். அதை இவர்கள் தீர்மானித்ததும் போரின் முறை இந்த கிராமத்தாரால் தீர்மானிக்கப்பட்டது. இரண்டு விற்களும் இரண்டு அம்புகளும் கொடுக்கப்படும். அரசர் சைகை செய்ததும் வில்லை வளைத்து நாண் ஏற்றி அம்பு தொடுத்து ஒருவர் மீது ஒருவர் எய்து அவர்கள் வீரத்தை நிலைநாட்ட வேண்டும். இதில் எவர் இறந்தாலும் எதிரே உள்ளவர் பொறுப்பேற்க மாட்டார். ஒருவேளை இரண்டு பேருமே இறந்தாலும் இந்த சபை பொறுப்பேற்காது. ஒருவேளை இரண்டு பேருமே பிழைத்து கொண்டாலும் இந்த சபை அவர்களுடைய பிரச்சனையை பேசி தீர்த்து வைக்கும். இந்த தனிப்போரினால் ஏற்படும் எந்த விளைவுகளுக்கும் சுற்றியுள்ள ஜனங்களோ நடுவர்களோ கிராம அதிகாரிகளோ அல்லது இந்த கிராமத்தாரோ பொறுப்பேற்க மாட்டார்கள். இந்த போர் இருவருடைய முயற்சியினாலேயே விருப்பத்தினாலேயே நடைபெறுகிறது. போர் துவங்க மன்னர் ஆணை அருளட்டும். ஓலை நாயகம் வாசிப்பதற்கு முன்னும் ஓலையை வாசித்த பின்னும் உரத்த குரலில் அரசருடைய பெருமையை சொல்லும் மெய்கீர்த்தியை உரக்கச் சொன்னார். திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்கொள காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கபாடியும் தடிகை பாடியும் நுளம்ப பாடியும் குடமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொழிற் சிங்களீர மண்டலமும் இரட்டப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரமும் திரண்டிரல் வென்றி தன்னார் கொண்டதன் எழில் வள ரூழியுள் எல்லா யாண்டும் தொழுதக விளங்கும் யாண்டே செழியரை தேசுகொல் கோ ராசகேசரி வர்மரான உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வாழ்க வாழ்க என்று மக்களும் மெய்கீர்த்தியை சேர்ந்து சொன்னார்கள். அரசரும் ஒரே குரலில் மக்கள் சொல்கின்ற அந்த மெய்கீர்த்தியை செவிமடுத்து கேட்டு சந்தோஷமாகி கை கூப்பினார். எழுந்து நின்றார். ஜனங்கள் பரவசமானார்கள். காரிக்குளிப்பாகை காரிக்குளிப்பாகை என்று ஓலை நாயகம் சொல்ல அவன் எதிரே வந்து மன்னர் முன்பு தலை குனிந்து வணங்கினான். ஜனங்களுக்கு கோபம் வந்தது. முட்டாள் முட்டாள் என்று ஏசினார்கள். சரி, இதுவாவது செய்தானே என்று சிலர் முணுமுணுத்தார்கள். சிறுதளத்து சிங்களாந்த குதிரை சேவகன் உபதளபதி விச்சாதர முத்தரையன் விச்சாதர முத்தரையன் என்று ஓலை நாயகம் சொல்ல மெல்ல கை கூப்பியவாறே அரசர் இருக்கின்ற மேடை நோக்கி விச்சாதர முத்தரையன் நடந்து வந்து அரசரை கண் குளிர பார்த்தான். என்னை ஆசீர்வதியுங்கள் என்று அவரை பார்த்து வண்ணமே கேட்டான். அரசர் கையை உயர தூக்கி அவனை ஆசீர்வதித்தார். அவன் நெடுஞ்சான் கிடையாக மண்ணில் விழுந்து அரசரை நோக்கி வணங்கினான். கூட்டம் சில்லிட்டது. இதுவல்லவா செய்திருக்க வேண்டும் இந்த காரி குளிப்பாகை?
இந்த தகடூர் ஆட்களுக்கு மரியாதையே தெரியவில்லை என்று உரத்த குரலில் பேசினார்கள். காரி குளிப்பாகை இப்போது விழுந்து வணங்க, சரிதான் போடா என்று மக்கள் அவனை அலட்சியப்படுத்தினார்கள். எடுத்த உடனேயே மக்களின் கவனம் விச்சாதர முத்தரையனிடம் போய்விட்டதை சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் கவனித்து அரசரிடம் மெல்ல சொன்னார். அரசரும் ஆமாம் என்றார். விச்சாதர முத்திரையனுக்கு அருகே வில் வைக்கப்பட்டது. வில்லை அவன் எடுக்க ஓலை நாயகம் தொடக்கூடாது என்றார். ஓலை நாயகத்தை விச்சாதர முத்தரையன் மறுதளித்தான். வில்லை நான் சோதித்த பிறகே கீழே வைப்பேன். இந்த வில் சரியானபடியாக இல்லாவிட்டால் என்னுடைய குறி தவறாகிவிடும் என்று அவன் சொல்ல ஓலை நாயகம் அரசரை பார்த்தார். அரசர் சரி என்று சொல்ல அந்த வில்லை வளைத்து நாண் ஏற்றி நாணை மீட்டி விச்சாதர முத்தரையன் சரிபார்த்தான். பிறகு சரி என்றான். வில்லுக்கு அருகே அம்பு வைக்கப்பட்டது. அந்த அம்பையும் முத்தரையன் எடுத்து பார்த்தான். இது வேண்டாம் என்று ஓலை நாயகத்திடம் திருப்பி கொடுத்தான். ஏன் என்று ஓலை நாயகம் கேட்க அம்பு சரியானபடி இல்லை என்றான். மறுபடியும் ஓலை நாயகம் அரசரை பார்க்க அவருக்கு விருப்பமான அம்பை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்று அரசர் கட்டளையிட்டார். விச்சாதர முத்தரையன் படலுக்கு அருகே போய் அங்கு மாட்டியிருந்த தன் அம்பு கூடையிலிருந்து ஒரு அம்பை எடுத்துக்கொண்டு மெல்ல வில் நோக்கி வந்து வில்லுக்கு அருகே அந்த அம்பை வைத்து கொண்டான். அந்த அம்பு விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு. அந்த வேடுவன் கொடுத்தது. இப்போது காரி குளிப்பாகைக்கு அருகே வில் வைக்கப்பட்டது. சோதித்து கொள்கிறாயா என்று ஓலை நாயகம் கேட்க வேண்டாம் என்று அலட்சியமாக அவன் சொன்னான். அவனை முட்டாள் என்று இன்னொரு வில்லாளி சொல்ல அவனை திரும்பி பார்த்து, வில் பற்றி உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா என்று காரி குளிப்பாகை சண்டை போட மற்றவர்கள் அவனை சமாதானப்படுத்தினார்கள். அவனுக்கு அருகேயும் ஒரு அம்பு வைக்கப்பட்டது. அவன் அந்த அம்பையும் சோதித்து பார்க்கவில்லை. வெகு நிச்சயமாக நான் ஜெயிப்பேன் என்ற அலட்டலை காட்டிய வண்ணம் அவன் கை கட்டியபடி நின்றிருந்தான். எப்போது யுத்தம் ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்ப்பவன் போல கண்களில் ஒரு பரபரப்பு மின்ன காரி குளிப்பாகை காத்திருந்தான். இருவருக்கும் வில் வைத்துவிட்டு அம்பு வைத்துவிட்டு ஓலை நாயகம் படல் திறந்து வெளியே போனான். கூட்டம் அமைதியாக அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தது. அவ்வப்போது சக்கரவர்த்தியையும் கவனித்தது. சக்கரவர்த்தி மெல்ல எழுந்தார். கூட்டம் பரபரப்பாயிற்று. சக்கரவர்த்தி கழுத்தை சுற்றி போடப்பட்டிருந்த வெள்ளை துணியை எடுத்து உதறினார். மெல்ல உயரை தூக்கி வீசினார். அந்த துணி பறந்து சட்டென்று திடலுக்கு முன்புறம் வந்து விழுந்தது. இரண்டு பேரும் வேகமாக வில்லை எடுத்துக்கொண்டார்கள். விச்சாதர முத்தரையன் சட்டென்று வில்லை வளைத்து நாண் ஏற்றி ஸ்ருதி பார்த்து அம்பு தொடுத்து மிகச் சரியாக வளைத்து முழு வீச்சில் அம்பை காரி குளிப்பாகைக்கு குறிபார்த்தான். காரி குளிப்பாகை வில் வளைக்க அழுத்த அந்த வில்லின் அடியிலிருந்த கல் நகர சட்டென்று புரண்டது. நாண் ஏற்ற முடியவில்லை. மறுபடியும் நின்று அழுத்தி நாண் ஏற்றி இந்த முறை நாண் பட்டென்று உருவிக்கொள்ள வில் அவன் முகத்திலேயே அடித்தது. மறுபடியும் அழுத்தி நாணை ஏற்றி வில்லை தேடி அம்பு தொடுக்க முயற்சித்த போது விச்சாதர முத்தரையன் வெகு நேரம் முன்பே அம்பு தொடுத்து தன் கழுத்துக்கு குறி பார்ப்பதை பார்த்துவிட்டு அவன் பயந்து போனான். அம்பு சீறி தன்னை புடைத்துவிடும் என்று நடுங்கினான். கூட்டம் ஆரவாரம் செய்தது. தெள்ளத் தெளிவாக விச்சாதர முத்தரையன் தான் ஜெயிப்பான், காரி குளிப்பாகை தோற்பான் என்று தெரிந்துவிட்டது. இரண்டு பேரும் அசையாது நின்றிருந்தார்கள். காரி குளிப்பாகையின் கையில் உள்ள வில் அம்பு தொடுக்கப்படாமல் இருந்தது. ஆனால் அம்பின் வால் பகுதி நாணில் சொருகப்பட்டிருந்தது, இழுக்கப்படவில்லை. ஆனால் விச்சாதர முத்தரையனோ நாள் நான் இழுத்து ஒரு வினாடி நேரத்தில் தளரவிட்டாலும் இரண்டு வினாடிகளில் அந்த அம்பு வெகு நிச்சயம் காரி குளிப்பாகையின் கழுத்தை துளைக்கும். காரி குளிப்பாகை அசையாது பார்த்து கொண்டிருந்தான். அரசரும் நின்று கொண்டிருந்தார். காரி குளிப்பாகை தோற்றது தெரிந்தது. போதும் என்று அரசர் உரத்த குரலில் மெல்ல சொல்ல உச்சாதர முத்தரையன் மிக நிதானமாக அம்பை தளர்விட்டான். வில் நிமிர்ந்து பழைய நிலைக்கு வந்தது. இதை பார்த்ததும் காரி குளிப்பாகை கோபம் அடைந்தான். தான் தோற்பதா அவன் ஜெயிப்பதா என்று ஆத்திரம் கொண்டான். வில் வளைந்து நான் இழுத்து சரட்டென்று அம்பை விச்சாதர முத்தரையனை நோக்கி எறிந்தான். அடே என்று எல்லோரும் சீறினார்கள். அம்பு சீறிக்கொண்டு முத்தரையனை நோக்கி வர அவன் கழுத்தை இடது பக்கமாக நகர்த்தி உடம்பை வளைத்து நகர்ந்து கொள்ள விச்சாதர முத்தரையனை தாண்டி அம்பு போய் ஒரு போர் வீரன் முன்னே வர அவன் சட்டென்று அம்பை தனது கைகளால் பிடித்து கொண்டான். அப்படி பிடித்து கொள்ளாவிட்டால் வெகு நிச்சயம் அந்த அம்பு அவன் முகத்தை தாக்கியிருக்கும். அந்த வீரன் பழக்கப்பட்டவன், மல்யுத்தக்காரன். அவன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் தெரித்தன. உன்னை அடித்து கொன்று விடுவேன் என்று காரி குளிப்பாகையை மிரட்டினான். அடே, அவனை கொல்லுடா! அரசர் போதும் என்று சொன்ன பிறகும் அம்பு விட்டான் அல்லவா, அவனை கொல் என்று எல்லோரும் கூச்சலிட்டார்கள். வில்லை தளர்த்தாதே, அவன் மீது அம்பு தொடு, குறிவைத்து தலையை சிதறடி என்று முத்தரையனை தூண்டிவிட்டார்கள். மேடையில் எழுந்து நின்ற பழுவேட்டரையர் எழுந்து கொல்லடா அவனை என்று மரமேடையை உதைத்தார். மரமேடையில் தொம் என்று சத்தம் வந்தது. காரி குளிப்பாகை வில்லை இருக்க பிடித்து கொண்டு விச்சாதர முத்தரையனை அடிப்பதற்காக காலடி எடுத்து வைத்தான். முத்தரையன் வில் வளைத்து அம்பு இழுத்து பளிச்சென்று தளரவிட்டான். அம்பு வேகமாக போய் காரி குளிப்பாகையின் இடது தோளை ஆழமாக தேய்த்தது. அவன் துள்ளி பின்பக்கம் விழுந்தான். தோள்பட்டை சரிவின் வழியே உதிரம் பீச்சி அடித்தது. எல்லோரும் மறுபடியும் ஹா என்று கத்தினார்கள். கொல், கொலை செய், சாவடி அவனை என்று வெறியோடு கூவினார்கள். சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் அசையாமல் கூட்டத்தினுடைய ஆவேசங்களை பார்த்து கொண்டிருந்தார். சக்கரவர்த்தி உன்னிப்பாக வீரர்களை கவனித்துக் கொண்டிருந்தார். முத்தரையனோ தலையில் அடித்து கொண்டான். வில்லை தரையில் போட்டுவிட்டு காரி குளிப்பாகையின் அருகே போனான்.
எதற்கு இந்த வெறியாட்டம்? எதற்கு இந்த பெருங்கூச்சல்? எதற்காக நான் இவனை கொல்ல வேண்டும் என்று வேதனைப்பட்டான். மண்டியிட்டு அவன் தோளில் தைத்திருந்த அம்பை பிடுங்கினான். விஷ வாசனை வீசியது. என்ன இது, விஷ அம்பா? முத்தரையன் பயந்து போனான். அந்த அம்பை காரி குளிப்பாகையின் வயிற்றுக்கு அருகில் வைத்துவிட்டு அவன் சுவாசத்தை சோதித்தான். இடுப்பிலிருந்து துணி ஒன்றை கிழித்து அவன் காயத்தை அழுத்தி துடைத்தான். தோளில் துணியை வைத்து இரத்த ஓட்டத்தை நிறுத்தினான். காரிக்குளிப்பாகையின் வலது கை வயிற்றின் மீதிருந்த அம்பை தடவி இறுக பற்றி கொண்டது. மெல்ல தரைக்கு கொண்டு வந்தது. காரிக்குளிப்பாகை என்ன செய்கிறான் என்று முத்தரையனுக்கு தெரியவில்லை. தோளில் துணியை அழுத்தி கட்டு போட முயற்சித்த போது வலது கையால் விச்சாதர முத்தரையனின் முழங்கையை தள்ளினான். எதற்கு தள்ளுகிறாய் என்று கேட்க காரி குளிப்பாகை அந்த அம்பை இறுக பற்றி மிக வேகமாக உயர்த்தி முத்தரையனின் தொண்டையை அழுத்தி குத்தினான். அந்த அம்பு தொண்டை குழியை குத்தி கழுத்தின் பின்பக்கம் வந்தது. அந்த அம்பில் இருந்த கொஞ்ச நஞ்ச விஷமும் முத்தரையனின் உடலில் கலந்தது. முத்தரையனின் வாய் பிளந்து கண் விழித்து வலி தாங்காமல் அலறி புரண்டு விழுந்தான். இரண்டு பேரின் உடல்களும் வானம் பார்த்தன. உயிர்கள் பிரிந்து மேலே பறந்தன. சக்கரவர்த்தி உடையார் பதட்டத்தோடு எழுந்தார். மற்றவர்களும் எழுந்தார்கள். கூட்டம் நிசப்தமாய் அந்த இருவரையும் வேடிக்கை பார்த்தது. உடையார் கோபமானார். சரசரவென்று கீழே இறங்கி படலுக்குள் குதித்தார். நடந்து வந்து முத்தரையன் மூக்கில் கை வைத்து பார்த்தார். உயிர் பிரிந்திருப்பதை பார்த்து பல் கடித்தார். மெய்காப்பாளர்கள் உள்ளுக்குள் ஓடி வந்து அரசரை சுற்றி கொண்டார்கள். சோழம் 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 என்று ஜனங்கள் மறவர்கள் மிக வேகமாக கூவ அந்த குரலில் பொன்னழகி ஓடி வந்தாள். விச்சாதர முத்தரையனின் மீது விழுந்து கதறினாள். மெய்க்காவல் கூட்டம் விலகி கொண்டது. பொன்னழகியை உற்று பார்த்த சக்கரவர்த்தி மெல்ல பின்னடைந்து விட்டு படல் விட்டு வெளியேறி குதிரை ஏறினார். மெய்க்காவல் படைக்குழு நகர்ந்து போனது. யாரது அழுவது என்று முதல் கேள்வியை சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் கூட்டம் நோக்கி விசாரிக்க முத்தரையன் உறவினர்களும் காரி குளிப்பாகையின் உறவினர்களும் மடமடவென்று அவர் முன்பு நிறுத்தப்பட்டார்கள். தீவிர விசாரணை அங்கேயே நடத்தப்பட்டது. காரி குளிப்பாகையின் உறவினர்களுடைய தூண்டுதலால் தான் பொன்னழகியை திருமணம் செய்கின்ற வெறியோடு அவன் அலைந்திருக்கிறான் என்றும், அவர்கள் தூண்டுதலால் தான் முத்தரையனை வம்புக்கு இழுத்து பலமுறை சண்டையும் போட்டான் என்றும், எப்படியாவது முத்தரையனை கொன்றுவிடு, அப்போதுதான் பொன்னழகி உனக்கு கிடைப்பாள் என்று அவனுக்கு போதிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் ஒன்றன் மீது ஒன்றாக வந்து விழுந்தன. காரி குளிப்பாகை தவறாக தோற்று போன பிறகும் கோழைத்தனமாக விச்சாதர முத்தரையனை கொன்றதற்கு காரணம் காளி குறிப்பாகையின் உறவினர்கள் என்று தெரிந்து போயிற்று.
விசாரித்த சேனாதிபதி கிருஷ்ணன் ராமன் பலரை கைது செய்தார். அன்று மாலை அரசர் முன்பு நிறுத்தினார். அவர்கள் அழுது அலறி மன்னிப்பு கேட்டார்கள். இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்குவது? அரசர் சிந்திக்க கிருஷ்ணன் ராமன் சொன்னார், இவர்கள்தான் அதற்கு காரணம் என்றாலும் இவர்களுக்கு மரண தண்டனை அளிப்பது குழப்பம் ஏற்படுத்தும். முத்தரையன் அநியாயமாக இறந்து போயிருக்கிறான். அந்த முட்டாள் காரி குளிப்பாகை உறவுகள்தான் இதற்கு காரணம். எனவே அபராதமாக தண்டனை விதித்தால் போதும் என்பது என் அபிப்பிராயம் என்றார். நல்லது, அப்படியே செய்யலாம். இறந்து போனவர்களின் மனக்கேதம் தீரும் பொருட்டு இவர்கள் மூவரும் சாவா மூவா பேராடு நிபந்தமாக கொடுத்து வசிஷ்டேஸ்வரர் கோயிலில் மேற்கு பகுதியில் இடையறாத ஒரு நந்த விளக்கு ஏற்படுத்தட்டும், இவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று உறவினர்களை சுட்டிக்காட்டினார். கோயிலின் மேற்கு பக்கம் ஒரு நந்தா தீபம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த தீபம் ஏற்படுத்தியதற்கு கீழே வசிஷ்டேஸ்வரர் கருவறை மேற்கு புறச்சுவரில் இந்த சண்டை ராஜராஜர் மெய்கீர்த்தியுடன் பொறிக்கப்பட்டது. மூன்று நாட்களுக்கு பின்பு பஞ்சவன் மாதேவி மெல்ல மறவர்களின் போக்கு பற்றி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரிடம் பேசினார். மேலை சாளுக்கியத்திற்கு படையெடுத்து போய் அதை வெற்றி கொண்டு வந்துவிட்டதால் தஞ்சையில் அவர்களுக்கு எல்லாவித உரிமையும் உண்டு என்று மறவர்கள் நினைத்தார்கள் என்றால் அது தவறு. கோயில் பணியில் ஈடுபட மாட்டோம், கை கட்டி வேடிக்கைத்தான் பார்ப்போம் என்று மறவர்கள் நினைத்தால் அது மிக தவறு. அடிமை வீரர்களை வைத்துக்கொண்டு மட்டுமே இனி வேலை செய்துவிட முடியாது. தஞ்சையில் உள்ள அத்தனை ஆண் மக்களும் இதில் பங்கு பெறத்தான் வேண்டும். மறவர்கள் கல் தூக்காமல் இந்த பணி முழுமை பெறாது. எனவே திட்டவட்டமாய் அத்துணை மறவர்களும் உபசேனாதிபதிகள் உட்பட அனைவரும் கோபுர உச்சிக்கு பாறை சுமந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். அந்த செய்தி உடனே பறை அறிவிக்கப்பட்டது. எல்லா மறவர்களும் கோயில் பணியில் முழு மனதாய் ஈடுபட வேண்டும். மறவர்களுடைய சண்டை சச்சரவுகள் அறவே நிறுத்தப்பட வேண்டும். தஞ்சையில் எவர் குடித்தாலும் கசையடி உண்டு, குடித்துவிட்டு வந்தால் தஞ்சைக்குள் நுழையவே கூடாது என்றும் சொல்லப்பட்டது. இரண்டு மூன்று வீரர்களுக்கு அப்படி கசையடியும் கொடுத்தார்கள். குணவன் நித்த வினோத பெருந்தச்சன் சண்டையிட்ட அறுபதாம் நாள் அந்த வழக்கு சக்கரவர்த்தியின் முன்பாக வந்தது. மனைவியை தாக்கிவிட்டான் என்ற கோபத்தில் அந்த மறவனை நித்த வினோத பெருந்தச்சன் குணவன் தாக்கியிருக்கிறான். அவர் கட்டப்பட்டது தனக்கு தெரியவில்லை என்றும் தாக்கிய சிறிது நேரத்துக்கு பிறகே உணர்ந்தேன் என்றும் சொல்கிறான். எனவே அவன் மீது பெரிய குற்றம் இருப்பதாக இந்த சபை நினைக்கவில்லை. ஆனால் பெண்கள் இருக்குமிடத்தில் மறவர்கள் கூட்டமாக நின்றதும் ஆபாசமாக பேசியதும் சிரித்ததும் வக்கிரமாக பார்த்ததும் பார்த்ததை கண்டித்த பெண்ணை கழியால் அடித்ததும் மறவர் செய்த மிக பெரிய பிசகு. எனவே மறவருக்கு மரண தண்டனை அளிப்பதுதான் நியாயம். ஆனால் இந்த மறவன் மேலை சாளுக்கியம் போய் திரும்பி இருக்கிறான், வெற்றிக்கு உதவி செய்திருக்கிறான் என்பதால் அவன் மரண தண்டனை விலக்கி அவன் கடற்படையில் சேர வேண்டும் என்றும் அவன் முழு மனதோடு சோழ தேசத்தின் கடல் எல்லைகளை காக்க வேண்டும் என்றும் கடற்கரை பகுதியை தாண்டி ஒரு பொழுதும் சோழ தேசத்தின் உள்ளே வரக்கூடாது என்றும், அப்படி வந்தால் அவன் சிரச்சேதம் செய்யப்படுவான் என்றும் இந்த சபை கட்டளையிடுகிறது. மற்றபடி ஒரு விஷயம் கவலை அளிக்கிறது. மறவர்களின் நாகரிகம் பற்றி நான் கவலை கொள்கிறேன். சோழ தேசத்தின் மறவர் பரம்பரை மிக பெரியது. அவர்கள் மிகவும் கம்பீரமானவர்கள். எதிரிகளின் மனைவியை கூட கண்ணியமாக நடத்துபவர்கள் என்று நமக்கு பெயர் உண்டு. நாமே நம்முடைய தலைநகரில் பெண்களுக்கு எதிராக கூச்சலிடுவதும் குழப்பம் செய்வதும் அவர்களை வக்கிரமாக பார்ப்பதும் நடைபெறுகிறது என்றால் இந்த மறவர் கூட்டத்திற்கு மரியாதை இல்லை என்பது ஆகிறது. இந்த சமூகத்துக்கு முன்பு, சோழ தேசத்தின் பொதுமக்களின் முன்பு இந்த கணம் இந்த மறவர் கூட்டம் தலை குனிந்து நிற்கிறது. சோழ தேசத்து விருந்தினராக வந்திருக்கின்ற தேவரடியார் பெண்கள் மீது தங்களுடைய கூச்சலான குழப்பமான பேச்சை சில மறவர்கள் செய்தது தவறு. இதற்காக மறவர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாய் இளவரசர் ராஜேந்திரர் தேவரடியார் பெண்களிடம் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒருவேளை ராஜேந்திரருக்கு அவசர வேலைகள் இருப்பின், வெளியூர் பயணப்பட வேண்டிய அவசியம் இருப்பின் அவருக்கு பதிலாக நானே போய் நேரடியாக மன்னிப்பு கேட்பேன். சோழ தேசத்தின் எந்த இடத்திலும் பெண்களை குறித்து கேலி இருந்தால் அவை கடுமையாக அடக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட முன் உதாரணங்களை நான் ஏற்படுத்துகின்றேன். சோழ நாகரிகத்தை காப்பாற்றுவதே என்னுடைய குறிக்கோள். அதற்காகவே இந்த கற்றளி பணி நடைபெறுகிறது. இந்த கற்றளி பணியை முழுமை பெற வைப்பதுதான் என்னுடைய நோக்கம். என்னுடைய நோக்கத்துக்கு இந்த சோழ தேசம் முழுவதும் உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். அரசர் சொன்ன வார்த்தைகள் முழுவதும் ஊர் ஊராக பறையறிவிக்கப்பட்டன. ஜனங்கள் அதிர்ந்து போனார்கள். மறவர்கள் குன்றி போனார்கள். மறவர்கள் அவர்களுக்குள் ஒன்று கூடி பேசி கூட்டம் கூட்டமாய் கோயில் பணி நடக்கின்ற இடங்களுக்கு போய் அங்குள்ள சிற்பிகளிடம் சென்று கைகூப்பி வேலை ஏதேனும் கொடுங்கள் என்று வேண்டினார்கள். உடையாரால் தண்டனை அளிக்கப்பட்ட அந்த மறவருடைய மனைவியர் இரண்டு பேர் ஓடி வந்து ராஜேந்திர சோழரின் காலில் விழுந்தார்கள். ஐயா, நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு எங்கள் புருஷன் போய்விட்டால் என்ன துணை என்று சொல்ல, எனக்கு தெரியவில்லை, பெருந்தச்சரிடம் போய் கேளுங்கள் என்று ராஜேந்திரர் வேண்டுமென்றே அவர்களை மாட்டு வண்டியில் அமர்த்தி பெருந்தச்சரிடம் அனுப்பி வைத்தார். பெருந்தச்சருக்கு புரிந்து போயிற்று. ராஜேந்திரர் கோபமாக இருக்கிறார் என்பது தெரிந்தது. பெருந்தச்சர் அந்த பெண்களை நோக்கி வணங்கினார். உங்கள் புருஷன் கை கட்டி இருக்கும்போது எங்கள் சிற்பி அடித்தது தவறுதானம்மா. எனவே அதற்கு ஈடாக உங்கள் இரண்டு பேருக்கும் அடுத்த பதினைந்து வருடங்களுக்கு உண்ண உணவும் வேறு எந்த குறையும் நேராத வண்ணம் நித்த வினோத பெருந்தச்சன் குணவன் தனது சொத்திலிருந்து ஒரு பகுதியை சன்மானமாக அளிப்பார் என்று வாக்கு கொடுத்தார். நித்த வினோத பெருந்தச்சனை அழைத்து வருடத்துக்கு பத்து கழஞ்சாக பதினைந்து வருடத்துக்கு நூற்று ஐம்பது கழஞ்சு பொற்காசு தனித்தனியே இரண்டு பெண்மணிகளுக்கும் கொடுக்க உத்தரவிட்டார். நித்த வினோத பெருந்தச்சன் தன் உடைமைகள் சிலவற்றை விற்று அந்த பெண்மணிகளுக்கு பொற்காசு கொடுத்தான். மனம் குன்றி போனான். கருவறை வேலைகள் எதிலும் ஈடுபடாமல் மௌனமாக கோயில் பணி நடக்கும் இடத்தில் அமர்ந்து கொண்டான். நித்த வினோத பெருந்தச்சன் இடிந்து போய் உட்கார்ந்தது மற்ற சிற்பிகளுக்கும் வேதனையாகத்தான் இருந்தது. வேலைகள் உற்சாகமின்றிதான் நடைபெற்றன. சக்கரவர்த்தி Udayar Sri Rajaraja தேவருக்கு இந்த செய்தி போயிற்று. சக்கரவர்த்தியும் கவலையானார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.